நாங்கள் வந்து மத Ramanathapuram பாராளுமன்ற தொகுதியிலே நம்ம தலைவர் OPS அவர்கள் நின்றாங்க.
ஆமா.
அவர் வந்து வேட்பாளராக ஒரே தொகுதி தான் நாங்கள் நிற்கிறோம். பரிசாத்தியம் ஏன்னா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
சரி.
ஒரு தொகுதியில் நிற்கிறேன், அங்கே என்னோட பலம் என்னன்றதை காட்டுறேன். அவர் சொந்த ஊர் தேனி, சொந்த மாவட்டம் தேனி.
ம். ம்.
அவர் நின்று எம்எல்ஏவா இருக்கிறது போடி, தேனி மாவட்டத்துக்குள்ளர. அவர் அதெல்லாம் விட்டுட்டு கடைக்கோடி மாவட்டம் Ramanathapuram, அது முன்னாள் Ramanathapuram மாவட்டம், அது அதில் கூட தேனி வந்து மதுரையில் தான் இருக்குது, முன்னாள் மதுரை மாவட்டத்தில் தான் வருது. இவர் அடுத்த மாவட்டத்துக்கே போகிறார்.
ம்.
Ramanathapuram மாவட்டத்தில் நிற்கும் பொழுது Ramanathapuram மாவட்டத்தில் மூன்று மாவட்டங்கள் அங்கே சேர்ந்து வருது.
ம்.
நா நாலு தொகுதி Ramanathapuram மாவட்டத்தில் வருது, ஒரு தொகுதி விருதுநகர் மாவட்டத்தில் வருது, ஒரு தொகுதி வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் வருது, அறந்தாங்கி தொகுதி.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாவட்டத்தில் நின்று அந்த இடத்துல அவர் மூணு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் வாங்குறார். அதே தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் இவ்வளோ பெரிய ஆளுமைகள் நின்று தொண்ணூற்றி ஏழாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க.
ம்.
நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, தொண்டர்கள் புலைசூழ இன்முகத்தோடு கட்சி கொடி சின்னம் வேஷ்டி எல்லாம் சொல்றீங்கல்ல, ஏன் அங்கே ரெட்டலை தொண்ணூற்றி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கி சீமானுக்கும் ரெட்டலைக்கும் ரெண்டாயிரம் மூவாயிரம் வாக்குகள்லாம் வித்தியாசம்.
ம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் வேட்பாளரும் AIADMK சார்பாக நின்ற ஜெயபெருமாள் அவர்களும் சுமார் இரண்டு மூன்றாயிரம் வாக்குகள்.
ம்.
நீங்க நீங்க சொல்றீங்கல்ல கட்சி கொடி சின்னம் பொதுச் செயலாளர் சட்டம் தீர்ப்பு எல்லாம் சொல்றீங்கல்ல, ஏன் களத்துல அதனால அவங்களால அதை காப்பாற்ற முடியல?